அடுத்ததாக நம்ம பார்க்கக்கூடியது என்னன்னு பார்த்தீங்கன்னா புதன். இந்த புதன் கர்மாவுக்கும் ஒரு தனித்துவமான ஒரு பிரச்சனை இருக்குது. அது என்னன்னு வந்து பார்த்திங்கன்னா, அதை சொல்கிறதுக்கு முன்னாடி நம்ம அந்த புதன் கர்மாக்கான நட்சத்திரம் என்னன்றதை பார்த்துருவோம். புதன் கர்மாக்கான நட்சத்திரம் வந்து என்னன்னு பார்த்தீங்கன்னா 3 நட்சத்திரங்கள். ரோகிணி நட்சத்திரம், உத்திரம் நட்சத்திரம், பூராடம் நட்சத்திரம். நல்லா கவனிங்க, 3 நட்சத்திரங்கள் தான் ரோகிணி, உத்திரம், பூராடம். ஸோ இந்த புதன் வந்து எதுக்கெல்லாம் கடவுள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்பர் 1 எடுத்த உடனே நம்ம ஜோதிட உலக கடவுள் சிந்திக்கும் திறன் சொல்லுவாங்க இல்லையா, இந்த சிந்திக்கும் ஆற்றலுக்கு இந்த புதன் கடவுள். இந்த 2 மெயினான விஷயத்துக்கு புதன் காரகத்துவமான கிரகம். இது இல்லாமல் புதனுக்கு பல காரகத்துவங்கள் இருக்குது, ஓகேங்களா. அதில் ரொம்ப முக்கியமான காரகத்துவம் என்னன்னா போஸ்ட்டு. அது முன்னாடி கடித போக்குவரத்து தான். ஆனால் இன்றைக்கி கடிதத்தை கடந்தாச்சு, ஃபேக்ஸ் எல்லாம் கடந்தாச்சு, இமெயிலை கடந்தாச்சு, இன்றைக்கி வாட்ஸ்அப்பு, ஃபேஸ்புக்குன்னு சொல்லிட்டு நம்ம கம்யூனிகேட் பண்ணிக்கிட்டு இருக்கோம். ஸோ சோஷியல் நெட்வொர்க்கிங் சைட்டுன்னு இருக்கு இல்லையா, சமூக வலைதளங்கள் இன்க்ளூடிங் யூடியூப், கூகுள் எல்லாமே வந்து புதனுடைய கண்ட்ரோல் தான், ஓகேங்களா. இதுக்கு எல்லாத்துக்கும் காரகத்துவ கடவுள் வந்து யாருன்னு பார்த்தீங்கன்னா புதன் தான், ஓகேங்களா. ஸோ தொலை தொடர்பு, டெலிகம்யூனிகேஷன் அல்லது இன்டர்நெட், சமூக வலைதளங்கள், சோஷியல் நெட்வொர்க்கிங் சைட். ஸோ அது மூலிமா உங்களுடைய தகவல்களையும் நீங்கள் மற்றவங்களுக்கு பாஸ் பண்ண முடியும், மற்றவங்களுடைய தகவல்கள் தரவுகளையும் உங்களால் பார்க்க முடியும். இது அனைத்தும் வந்து புதன் தான். ஸோ இந்த 3 விஷயத்தை பற்றி தான் இன்றைக்கி வந்து ஃபோக்கஸ் பண்ணி பேச போகிறோம். இந்த புதன் கர்மாவை கொண்டவர்கள் அவங்களுக்கு மிகப்பெரிய நன்மை, மிகப்பெரிய தீமை இந்த 3 விஷயத்தின் மூலியமாகத்தான். Mental torture, pressure, plus award, appraisal, நல்லது, ஆப்பர்ச்சுனிட்டி. அப்போது நீங்கள் வந்து பாசிட்டிவுக்கு என்னென்ன வார்த்தைகள்லாம் இருக்கும், ஒருத்தருக்கு நடக்கக்கூடிய நல்ல விஷயங்கள், அவருக்கு கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள், அவருக்கு கிடைக்கக்கூடிய அதிர்ஷ்டம், அந்த மாதிரி நல்ல விஷயங்கள்லாம் இருக்குது இல்லையா. பெரிய பெரிய ஆளுங்களோட கான்டாக்டு, இது எல்லாம் பார்த்தீங்கன்னா இந்த புதன் மூலியமாக தான், டேரெக்டாக கிடையாது. இப்போ சார் உங்களுக்கு வந்து டேரெக்டாக ஒரு கான்டாக்ட் கிடைக்குதுன்னா எப்படி? ஒன்று உங்கள் அப்பா அம்மாவுக்கு தெரிஞ்சவங்களா இருப்பாங்க, அல்லது உங்கள் நண்பருக்கு தெரிஞ்சவங்களா இருப்பாங்க. நீங்கள் டேரெக்டாக போய் அவங்கள மீட் பண்ணுவீங்க. இப்போது ஒரு உதாரணம் சொல்கிறேன். நீங்கள் வந்து ஃபேஸ்புக்லேயோ வாட்ஸ்அப்லேயோ ஏதோ ஒரு இன்ஸ்டாகிராம்லேயோ ஏதோ ஒரு சமூக வலைதளத்தில் நீங்கள் இருக்கிறீங்க. அப்போது சம்மந்தமில்லாத ஒரு நபர் வந்து அப்போ ஆன்லைன் வராரு. நீங்கள் அவர் யாருன்னே தெரியாமல் நீங்கள் அவர் கூட சேட் பண்ணுறீங்க அப்படின்னு வச்சுக்கோங்க. ஆனால் அவர் வந்து ஒரு மிகப்பெரிய நிறுவனத்தில், மிகப்பெரிய ஒரு பதவியில், மிகப்பெரிய ஏதோ ஒரு பொறுப்பில் அவர் இருக்கிறார், ஏதோ ஒரு விஷயத்தில் இருக்கிறார். அவரோட அந்த டைம் உங்களுக்கு கான்டாக்ட் வருது. நீங்கள் தெரிஞ்சு அவர் கூட சேட் பண்ணல, நீங்கள் தெரியாமல் தான் நீங்கள் அவரோட சேட் பண்ணுறீங்க. அப்படி சேட் பண்ணும்பொழுது உங்கள் சம்மந்தப்பட்ட தரவுகளையும் தகவல்களையும் நீங்கள் அவர்கிட்ட பரிமாறிக்கிறீங்க, அவர் சம்மந்தப்பட்ட தகவல்களை கேட்டு நீங்கள் தெரிஞ்சுக்கிறீங்க. ஆனால் இந்த தகவல் பரிமாற்றம் அவர் மூலியமாக உங்களுக்கு அடுத்தடுத்து கிடைக்கக்கூடிய கான்டாக்ட்ஸ், அடுத்தடுத்து கிடைக்கக்கூடிய உயரம் உங்களால் வாழ்க்கையில் கணக்கிடவே முடியாத ஒரு உயரம். அப்படின்னா இது எல்லாத்துக்குமே பிள்ளையார் சொல்லி அந்த சமூக வலைதளம் தானே.
அந்த மாதிரி இன்னைக்கு ரோகிணி நட்சத்திரத்தில் பிறந்தவங்க, இன்னைக்கு பூராட நட்சத்திரத்தில் பிறந்தவங்க, இன்னைக்கு உத்தர நட்சத்திரத்தில் பிறந்தவங்கள வாழ்க்கையில் ஜெயிச்சவங்க இருப்பாங்கல்ல, மிகப்பெரிய உயரத்தை அடைஞ்சவங்க இருப்பாங்க இல்லையா, சாதிச்சுட்டு வந்து ஒரு ஒரு மாதிரி அப்பா நான் ரொம்ப சந்தோஷமா இருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு ஹபாடான்னு உட்காந்துருப்பாங்க பார்த்தீங்களா. அவங்க எல்லாருக்குமே பிள்ளையார் சுழியாக அமைஞ்சது அந்த சமூக வலைதளம், வாட்ஸ்அப், இன்ஸ்டாகிராம், ஃபேஸ்புக்கு. அது மூலியமாக கிடைச்ச ஏதோ ஒரு லீடு, ஒரு சின்ன கான்டாக்ட், அது அவங்களுக்கு மிகப்பெரிய ஒரு வளர்ச்சியை கொடுத்துருக்கும். மிகப்பெரிய ஒரு படிநிலையாக அவங்களோட படிநிலைக்கு ரொம்ப முக்கியமான ஒரு ஆரம்ப புள்ளியாக அது இருந்திருக்கும். ஒன்று. ரெண்டாவது, நாலேஜும் இன்டெலிஜென்ஸும், அறிவுத்திறன் சொல்லுவாங்க இல்லையா, சிந்திக்கும் திறன். இந்த புதன் கர்மாவை கொண்டவர்கள் எப்போ உருப்பட ஆரம்பிப்பாங்க, எப்போ முன்னேற ஆரம்பிப்பாங்கன்னு பார்த்தீங்கன்னா, சிந்திக்கும் திறனை வளர்த்து கொள்ளும் பொழுது. சிந்திக்கும் திறன்னா என்ன? ஒரு ரிசர்ச்சர் மாதிரி யோசிக்கிறதுன்னு ஒன்று இருக்கு பாருங்க, ஒரு ஆய்வு செய்யக்கூடிய ஒரு நபர் மாதிரி யோசிக்கிறது, சயின்டிஸ்ட் மாதிரி யோசிக்கிறதுன்னு சொல்லுவாங்க இல்லையா. எப்போ ஒரு நார்மலான ஒரு ஆள் நார்மல் பிரெயினை விட்டுட்டு அவங்க அந்த சூப்பர் பிரெயின்னு சொல்லுவாங்க, அதை எப்போ அவங்க தொடுறாங்களோ, அப்படி எப்படி அவங்க சிந்திக்க ஆரம்பிக்கிறாங்களோ அந்த நிமிஷத்துலேருந்து அவங்க வாழ்க்கை மாற ஆரம்பிச்சிடும். அந்த நிமிஷத்துலேருந்து அவங்களுக்கு கிடைக்கக்கூடிய கான்டாக்டே வேறு, அவங்களுக்கு கிடைக்கக்கூடிய ப்ரொக்ரெஷன், அடுத்தடுத்து வளர்ச்சின்றதே வேறு. அந்த வளர்ச்சியை உங்களால் கற்பனை கூட பண்ணி பார்க்க முடியாது. 100க்கு 200% உண்மைங்க நான் சொல்கிறது. இது யாருக்கு புரியும்னா, ரோகிணி நட்சத்திரத்தில் பிறந்து இன்றைக்கி வாழ்க்கை வளமாகி அடுத்த ஸ்டேஜுக்கு போயிட்டுருக்காங்க பாருங்க, அவங்களுக்கு புரியும் நான் சொல்கிறது. நான் என்ன 3 விஷயம் சொன்னேன் சார்? எஜுகேஷன் சொன்னேன், கல்வி அறிவு. ரெண்டாவது சிந்திக்கும் திறன் சொன்னேன். மூணாவது என்ன சொன்னேன்? தொலைத்தொடர்பு, டெலிகம்யூனிகேஷன் சொன்னேன். ஆளே பார்க்காம நம்ம கான்டாக்ட் பண்ணுறது சொன்னேன். இந்த 3 விஷயத்தின் மூலியமாக இவர்கள் அடைந்து கொண்டிருக்கிற வளர்ச்சிக்கு அளவே கிடையாது. யாரு? இந்த புதன் கர்மாவை கொண்டவர்கள். ஒன்று. சார் அப்போ நீங்கள் கேட்கலாம், சார் இதில் பாசிட்டிவ் மட்டும் தான் இருக்கா, நெகட்டிவ் இல்லையா அப்படின்னா, இந்த 3 விஷயம் தான் அவங்களுக்கு நெகட்டிவும். உயரத்துலேருந்து ஒருத்தவங்க விழுறாங்க பார்த்தீங்களா, ஒன்றும் இல்லை, ஒரு பெரிய ஒரு நடிகர் இருப்பார், ஒரு பெரிய தொழிலதிபர் இருப்பார். அவரை பற்றின ஏதாச்சும் ஒரு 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 நெகட்டிவான ஒரு ஆதாரம், ஒரு நெகட்டிவான ஒரு விஷயம் சமூக வலைதளத்தில் யாராச்சும் ஒருத்தவங்க அப்லோட் பண்ணியிருப்பாங்க. அந்த விஷயம் பேசு பொருளாக மாறி இருக்கும். பேசு பொருளாக மாறி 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 அது ஊருக்கு அதுக்கெல்லாம் போய் ஒரு 100, 1000, லட்சம், கோடி பேர்னு சொல்லிட்டு அது டேக் ஆக ஆரம்பிச்சிடும். ஹேஷ்டேக்குன்னு சொல்லுவாங்களே, அந்த மாதிரி ட்ரெண்ட் ஆக ஆரம்பிச்சிடும். ட்ரெண்ட் ஆக ஆரம்பித்து அவருடைய மார்க்கெட்டே காலியாகி, அவருடைய சமூக மதிப்பீடு, சோஷியல் வேல்யூவே காலியாகி முடங்கி போய் வீட்டுக்குள்ளே போய் உட்கார்றாங்க பாருங்க. அதுக்கும் இதே புதன் கர்மா தான் காரணம். சொன்னது என்னன்னு புரிஞ்சுதா? நான் என்ன சென்ஸில் சொல்கிறேன்றது புரியுதா உங்களுக்கு? நீங்கள் வந்து இப்போ நீங்கள் சினிமா நடிகர் மட்டும் கிடையாது, தொழிலதிபர் மட்டும் கிடையாது, அரசியல்வாதி, இந்த 3 பேரும் புகழ் வெளிச்சத்தில் இருக்கக்கூடியவங்க. ஒரு அரசியல்வாதி இருப்பார், அல்லது தொழிலதிபர் இருப்பார், ஒரு விளையாட்டு வீரர் இருப்பார், இல்லை சினிமா நடிகர் இருப்பாங்க. இவங்க 4 பேருமே புகழ் வெளிச்சத்தில் இருக்கக்கூடிய நபர்கள். நல்லா போயிட்டுருக்கோம், அவங்களோட கிராஃப் நல்ல வளர்ச்சி பாதையில் போயிட்டு இருப்பாங்க. திடீர்னு அவங்கள பற்றி ஏதாச்சும் ஒரு சர்ச்சையான வீடியோ ஒன்று வரும்.
இல்லை அவங்களுடைய ஃபோன் கால் ஆடியோ ஏதோ ஒன்று ரிலீஸ் ஆகும். ஓகேங்களா? சாதாரணமாக இருக்கும். நெட்டில் ஒரு போட்ட உடனே ஒரு 1000 பேர் 10,000 பேருக்கு ஷேர் பண்ணுவாங்க. ஷேர் பண்ணி ஷேர் பண்ணி அது பார்த்திங்கன்னா பெரிய இஷ்யூ ஆகிடும். அதுக்கு விளக்கம் கொடுக்குறன்ற பேரில் இவர் இன்னும் எக்ஸ்ட்ராவாக ஆதாரம் கொடுத்து மாட்டிப்பார். கொடுத்து என்ன ஆகிடும் அப்படின்னா, அந்த உச்சத்தில் இருந்த அந்த ஒரு நட்சத்திரம் இருக்காங்க பாருங்க, அப்படியே எரிஞ்சு அப்படியே கீழே விழுவாங்க. கடைசியில் உங்களுக்கு மார்க்கெட்டே இல்லாமல் போயிடும். புரியுதுங்களா உங்களுக்கு? ஆக ஒரு மனிதனுடைய வாழ்க்கையில் அவனுடைய மிகப்பெரிய உயரத்துக்கும் மிகப்பெரிய வீழ்ச்சிக்கும் காரணமாக சமூக வலைதளம் இருக்குது அப்படின்னா ஏதாவது ஒரு வகையில் அந்த மனிதன் புதன் கர்மாவோட சம்பந்தப்பட்டிருக்காருன்னு அர்த்தம். ஓகேங்களா? இப்போ இந்த ரோகிணி நட்சத்திரக்காரங்க இருக்காங்க, உத்திரம் இருக்காங்க, பூராடம் இருக்காங்க. இவங்க முதல்ல எந்த விஷயத்துக்கிட்ட கவனத்தோடு இருக்கணும்னா, முதல்ல தன்னை பற்ற இந்த ரெக்கார்ட்ஸ்ன்னு ஒன்று இருக்குது பாருங்க, பதிவுகள் இருக்கு பாருங்க, அதை ரொம்ப ரொம்ப அவங்க கவனத்தோடு இருக்கணும். ஓகேங்களா? அதாவது முன்னாடி ஒரு விஷயத்தை பேசுகிறாங்க, பின்னாடி ஒரு விஷயத்தை பேசுகிறாங்க. முன்னாடி பேசுகிற விஷயமும் பின்னாடி பேசுகிற விஷயமும் கான்ட்ராஸ்டாக இருக்கக்கூடாது. இந்த மாற்றி பேசுறது இருக்கு பார்த்துங்க, அந்த மாற்றி பேசுறது இருக்கக்கூடாது. இருந்தால் என்ன தெரியுமா பண்ணுவாங்க, அந்த புதன் கர்மா சம்மந்தப்பட்ட ஆட்களை சுற்றி இருக்கிறவங்க இவங்க முன்னாடி பேசின வீடியோ கிளிப்பு பின்னாடி பேசின வீடியோ கிளிப்பை எடுத்து மார்ஃப் ரெண்டையும் சேர்த்து ப்ளே பண்ணுவாங்க. ப்ளே பண்ணி இவன் ஃப்ராடுன்ட்டு முடிச்சுட்டு போயிட்டே இருப்பான். சொல்கிறது புரியுதா உங்களுக்கு? அதாவது சார் எவிடன்ஸ் வந்து புதன் சார், நல்லா கவனிங்க. எவிடன்ஸு மெமரி கார்டு வந்து புதன். அதாவது தப்பு செய்யறது கூடாது, அது அது வந்து தார்மீகமாக விஷயம். அப்படி உங்களுக்கு தெரியாமல் ஏதாவது தவறு நடக்குதா அதுக்கு எவிடன்ஸ் இருக்கக்கூடாது. ஆனால் இந்த புதன் கர்மா சம்மந்தப்பட்டவங்க என்ன பண்ணுவாங்கன்னா, நெகட்டிவ் சொல்கிறேன், அவங்களுக்கே தெரியாமல் எவிடன்ஸ் விட்டுட்டு போயிடுவாங்க. அந்த எவிடன்ஸு பற்றி தெரியும். ஓகேங்களா? அவங்களால ஒன்றுமே பண்ண முடியாது அது. ஸோ இந்த சமூக வலைதளங்களில் டீல் பண்ணும்பொழுது எந்த அளவுக்கு அதுக்குள்ள இருக்கக்கூடிய ஆப்பர்ச்சுனிட்டியை பயன்படுத்திக்கணுமோ நல்லா கவனிங்க. நீங்கள் ஒன்றுமே இல்லாமல் ஒரு ஓட்டாண்டியாக இருக்கிறீங்க, இப்போ தான் நீங்கள் வாழ்க்கையில் முதல் படி எடுத்து வைக்க போகிறீங்க அப்படின்னா, உங்களுக்கு நீங்கள் புதன் கர்மாவில் பிறந்திருக்கீங்க, ரோகிணி உத்தரம் பூராடத்தில் பிறந்திருக்கீங்கன்னா, இந்த சமூக வலைதளம் மூலியமாக நீங்கள் பயன்படுத்திக்கிற கான்டாக்ட் உங்களை அடுத்த கட்டத்துக்கு கொண்டு போகுமா? தாராளமாக கொண்டு போகும். ஆனால் எப்போ தெரியுமா நீங்கள் பயப்படணும்? அந்த சமூக வலைதளம் மூலியமாக உங்களுக்கு பல பேரோட கான்டாக்டுக்கு வந்துடுச்சு. நீங்கள் தொழிலையோ உத்தியோகத்திலையோ அடுத்தடுத்த ஸ்டேஜுக்கு நீங்கள் போயிட்டீங்க, வளர்ந்து இப்போ நீங்கள் ஒரு பெரிய ஆளாக வந்து நிற்கிறீங்க. இப்போ நீங்கள் ரொம்ப கவனத்தோடு இருக்கணும். ஏன்னா கவுத்து விடுறதுக்குன்னு ஆளுங்க வருவாங்க, உங்களை பற்றி புறம் பேசுறதுக்குன்னு, புறம் என்ன முகத்துக்கு முன்னாடியே பேசுறதுக்குன்னு ஆளுங்க வருவாங்க. ஸோ இந்த காசிப் அப்படின்ற விஷயம், நம்மளை பற்றின தவறான பொய்யான தகவல்கள் புழங்குறது, இல்லை நமக்கு எதிராக நம்ம பேசுகிற விஷயத்தையே நமக்கு எதிராக திருப்புவது ஒன்று. ரெண்டாவது, நாலேஜை வச்சு ஒரு மனுஷனை மட்டம் தட்டுறது. ஒரு மனுஷனுடைய அறிவு இருக்குது பாருங்க, அந்த அறிவு அவனுடைய சிந்திக்கும் திறன் இருக்கு பாருங்க, அதை அந்த மனிதனுக்கு எதிராகவே பயன்படுத்துறது.
நம்ம ஒரு கருத்து பேசிட்டோம்னு வச்சுக்கோங்களேன், இதெல்லாம் கருத்தா, இதெல்லாம் பைத்தியக்காரன் கூட பேச மாட்டான் அப்படின்னு சொல்லிட்டு. இப்போது இதுக்கு இந்த புதன் கர்மா சம்மந்தப்பட்ட ஆட்களில் ரியாக்ட் பண்ணணுமானா தயவு செஞ்சு ரியாக்டே பண்ணாதீங்க. ஏன்னா எந்த அளவுக்கு உங்களுடைய கண்டுபிடிப்பு, உங்களுடைய அறிவு, உங்களுடைய சிந்திக்கும் திறன், உங்களுடைய கல்வி, இதை எந்த அளவுக்கு மற்றவங்க தப்பாக பேசுகிறாங்களோ, நான் யாருன்னு சொல்லிட்டு இருக்கேன், ரோகிணி நட்சத்திரம், உத்தர நட்சத்திரம், பூராட நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு நம்ம அட்வைஸ் கொடுக்குறோம். என்ன அட்வைஸ் கொடுக்குறோன்னா, இந்த 3 நட்சத்திரத்தில் பிறந்த கோடான கோடி மக்கள் உங்களை எத்தனை பேர் இந்த அறிவு சம்பந்தப்பட்ட விஷயத்தில் திட்டுறாங்களோ பழிக்கிறாங்களோ தாராளமாக பழிக்கட்டும்னு விட்டுருங்க. உங்ககிட்ட இருக்கிற புதன் கர்மாவை கேக்கு மாதிரி வெட்டி எடுத்துகிட்டு போய்கிட்டு இருக்காங்கன்னு அர்த்தம். உங்ககிட்ட இருக்கிற பாவ சுமையெல்லாம் உங்க பங்கு போட்டு எடுத்துகிட்டு இருக்கிறாங்கன்னு அர்த்தம். அது மூலியமாகவே உங்களுக்கு இந்த கர்மா கழிஞ்சுது. உங்களை எந்த அளவுக்கு முட்டாள், இவன் பைத்தியக்காரன், இவன் சொல்கிறதெல்லாம் ஒரு விஷயமே கிடையாது அப்படின்னு சொல்லிட்டு அறிவு ரீதியாக உங்களை எத்தனை பேர் தூற்றினாலும் அவர்கள் அத்தனை பேரும் நீங்கள் அவங்களுக்கு நன்றி சொல்லணுங்க. உங்களுடைய பாவ மூட்டையை வந்து எடுத்துகிட்டு போகிறதுக்கு வந்தவங்க அவங்கெல்லாம். ஓகேங்களா? ஸோ அப்போது அதன் மூலிமா உங்களுடைய கர்மா கழுகி போகுதுன்னு அர்த்தம். அதன் மூலியமாக நெகட்டிவாக இருக்கிறவங்களோட வாழ்க்கை இன்னும் பாசிட்டிவாக மாறப்போகுதுன்னு அர்த்தம். அது நான் என்ன சொல்கிறேன்னா, ஒருத்தர் அவர் உண்மையிலேயே தவறு செஞ்சாலும் சரி செய்யலைனாலும் சரி, அது அவரோட தனிப்பட்ட விஷயம். அந்த தனிப்பட்ட விஷயத்தை பேசுறதுக்கு இன்னொருத்தருக்கு உரிமை கிடையாது. கரெக்டுங்களா? ஆனால் நீங்கள் என்ன பண்ணுறீங்க, அவரோட தனிப்பட்ட விஷயத்தை பேசி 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 உங்கள் வியாபாரத்துக்காக மார்க்கெட்டிங் பண்ணிட்டு இருக்கீங்க. அப்போ என்ன பண்ணுறீங்கன்னா, முழுக்க முழுக்க அவருடைய புதன் சாபத்தை அள்ளி எடுத்துகிட்டு போய்கிட்டு இருக்கீங்கன்னு அர்த்தம். உங்களை வந்து தகவல் ரீதியாக ஒருத்தவங்க வந்து தாக்குறாங்க, ஆதாரத்தின் ரீதியாக ஒருத்தவங்க வந்து தாக்குறாங்க, இல்லை அறிவு ரீதியாக ஒருத்தவங்க வந்து தாக்குறாங்க அப்படின்னா அப்போ அழகாக உங்களுடைய புதன் கர்மாவை எடுத்துகிட்டு அவங்க ட்ராவல் பண்ணிட்டு இருக்காங்கன்னு அர்த்தம். அதுக்கப்புறம் உங்களுடைய புதன் சாபம் யார் யாரெல்லாம் உங்களை பற்றி பேசுகிறாங்களோ அவங்க குடும்பத்துக்கெல்லாம் வந்துடும்னு அர்த்தம். ரொம்ப சிம்பிள். இது ஒன்று. இந்த புதன் கர்மா சம்மந்தப்பட்ட ஆட்களுக்கு எளிமையாக இப்போ ஒவ்வொரு கர்மாவுக்கும் நம்ம சில தீர்வுகள் சொன்னோம் இல்லையா? சந்திரன் கர்மாவுக்கு சைக்காலஜி, சூரியன் கர்மாவுக்கு நிர்வாகம், செவ்வாய் கர்மாவுக்கு வந்து இந்த கன்ஸ்ட்ரக்ஷன் சம்மந்தப்பட்ட ஃபீல்டு, உத்தியோகம் சம்மந்தப்பட்ட ஃபீல்டு. புதன் கர்மாவுக்கு எப்படி அவங்களுடைய கர்மாவை அவர்கள் தீர்த்து கொள்ளலாம் அப்படின்னா, உங்களுக்கு தெரிஞ்ச அறிவு, உங்களுக்கு தெரிஞ்ச ஞானம், உங்களுக்கு தெரிஞ்ச சிந்திக்கும் திறன், உங்களுக்கு தெரிஞ்ச நல்ல ஆக்கப்பூர்வமான தகவல்கள், அதை தயவு செஞ்சு மக்களுக்கு ஷேர் பண்ணுங்க. உங்களோட நிறுத்திக்காதீங்க. ஒன்று, நீங்கள் கிளாஸ் எடுக்கிறீங்களோ, நீங்கள் தட்சணை வாங்கிட்டு நீங்கள் கிளாஸ் எடுக்கிறீங்களோ, அல்லது ஃப்ரீ கிளாஸ் எடுக்கிறீங்களோ, இல்லை மற்றவங்களுக்கு நீங்கள் ஃப்ரீயாக டீச் பண்ணுறீங்களோ, ஏதோ ஒன்று முடிஞ்ச வரைக்கும் உங்ககிட்ட இருக்கக்கூடிய அறிவை மற்றவங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். நீங்கள் எந்த அளவுக்கு ஷேர் பண்ணுறீங்களோ அந்த அளவுக்கு இந்த புதன் கர்மாவுக்கு புண்ணியம், அது உங்களுடைய புண்ணிய பலத்தை அதிகரிக்கும், உங்களுடைய பாசிட்டிவ் வைபை அது வந்து ஜாஸ்தி பண்ணும். அதுதான் இந்த அப்படி உங்களால் டைரெக்டாக முடியலையா, யாராச்சும் ஒருத்தரை படிக்க வைங்க, படிப்புக்கு ஸ்பான்சர் பண்ணுங்கள், இல்லை நோட்டு புக்ஸ் வாங்கி கொடுங்க. புக்ஸ் வாங்குறதுக்கு வசதி இல்லாமல் இருக்கவங்களுக்கு நோட்டு புக்ஸ் வாங்கி கொடுங்க. அறிவு சார்ந்த விஷயத்துக்கு உங்களுடைய பங்களிப்பை எந்த அளவுக்கு கொடுக்குறீங்களோ அந்த அளவுக்கு உங்களுடைய புதன் கர்மாவினுடைய நெகட்டிவ் தாக்கம் குறைஞ்சு எதிர்மறை ஆற்றல் குறைஞ்சு நேர்மறை ஆற்றல் அதிகமாகும். 3 நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு புதன் கர்மா உண்டு. நானும் ரோகிணி நட்சத்திரம் தான், ஓகேங்களா? அதே புதன் கர்மாவில் பிறந்தவன் தான் நானும், ஓகேங்களா? இதில் என்னென்னா, நீங்கள் எந்த அளவுக்கு நீங்கள் லாஜிக்கலாக பேசுகிறீங்களோ அந்த அளவுக்கு உங்களுக்கு எதிர்ப்பு வளர்த்துக்கிட்டே இருக்கும். பாராட்டும் வரும், எதிர்ப்பும் வரும். அதை உங்களால் தவிர்க்கவே முடியாது. அதோடு தான் நீங்கள் வாழ பழக வேண்டும்.